அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. வேல்மாறல் விளக்க பகுதி 6. இந்த ஒவ்வொரு பகுதியும் சொல்லி முடிச்சுன்ன எங்கேயாவது இருந்து உலகத்துல ஏதாவது ஒரு மூலையிலிருந்து வேல்மாறல் என்னுடைய வாழ்க்கையில் நிகழ்த்தி அற்புதம்னு சொல்லி யாராவது ஒரு முருக பக்தர்கள்ட்ட இருந்து எனக்கு ஒரு மெசேஜ் வந்துருது. இதை நான் எப்படி பார்க்குறேன்னா, முருகன் நம்ம பேசுறத கேட்கிறார், நான் சொல்றதை முருகனுடைய செவிக்கு கேட்குது அப்படின்னு. முருகனுடைய செவிக்கு எப்படி கேட்கும்? ஏன்னா இதை பார்க்குற ஒவ்வொரு பக்தர்களுடைய உள்ளத்திலும் நான் வணங்கக்கூடிய அந்த பரம்பொருள் உட்கார்ந்து கேட்டுக்கிட்டு இருக்குங்கிற நம்பிக்கையில தான் நான் இதையெல்லாம் சொல்றேன். இதையெல்லாம் நான் ஏன் உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல எங்கெங்கேயோ அலைஞ்சலைஞ்சு இது நம்மளுடைய குறையை தீர்க்குமா, இது நம்ம துன்பத்தை போக்குமான்னு எதை எதையோ தேடி தேடி அலைஞ்சு கடைசியில விரக்தியினுடைய உச்சத்துல போய் கடவுளே இல்லைங்கிற அளவுக்கு போற அளவுக்கு இன்னைக்கு நம்மளுடைய உலகம் அப்படி இருக்கு. ஆனா இந்த உலகத்துல இப்பேற்பட்ட காலகட்டத்துல கலியுகத்தினுடைய கண்கண்ட தெய்வமா இருக்கக்கூடியது கந்தவேற் பெருமாள். அந்த முருகனுடைய அருளாற்றலை அனுதினமும் சொல்லக்கூடிய பராக்கிரமம் வாய்ந்தது முருகன் கையில் இருக்கக்கூடிய வேல். ஏன்னா முருக பக்தர்களுக்கு ஒரு சோதனை நடக்குதுன்னு தெரிஞ்ச அடுத்த நிமிஷத்துல அது ஓடோடி வந்து அந்த சோதனையை தடுத்து அந்த பக்தனை காப்பதில் முருகனை விட விஞ்சி நிற்பது வேல். அந்த வேலனுடைய பராக்கிரமத்தை சொல்லுவது வேல்மாறல். அந்த வேல்மாறல்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு வரியும் மந்திரம், ஒவ்வொரு எழுத்தும் மகா மந்திரம். ஏன்னா அதை உருவாக்கிய வள்ளிமலை சுவாமிகளாகட்டும், அதை எழுதிய அருணகிரிநாதராகட்டும், அத்தனை பேருமே முருகனை கண்கூட கண்டு நம்மளுடைய வாழ்க்கை மேன்மையடைய வேண்டும்ங்கிற ஒரே நோக்கத்தோட அதை நம்மளுக்கு செஞ்சு கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வரி என்ன அப்படின்னா, தருக்கணமன் முறுக்கவரின் எருக்கமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கலர்க்கு நிகராகும். இதுல என்னன்னா, இந்த வரியை சொல்றதுக்கு முன்னாடி இந்த உலகத்துல இருக்க அத்தனை மனிதர்களும் கண்டு பயப்படக்கூடிய ஒரு விஷயம் இருக்குன்னு சொன்னா மரணம், சாவு. ஏன்னா யமன் எப்ப வருவான்னே தெரியாது அப்படிம்பா. எந்த நேரத்துல வேணா ஒரு மனுஷனுக்கு மரணம் வரும். ஆனா முருக வழிபாட்டினுடைய ஒரு அல்டிமேட் நோக்கம் இருக்கும், ஒரு உச்சபட்ச நோக்கம் இருக்குன்னு சொன்னா, முருகனை வழிபடக்கூடிய அத்தனை பக்தர்களுடைய ஆத்மாவையும் யமன் எடுத்துட்டு போகக்கூடாது, இந்த மரணத்திலிருந்து விடுபட்டு அவனுடைய திருவடிகள்ல போய் சேரணுங்கிறதா முருக வழிபாட்டினுடைய உண்மையான நோக்கம். அதை இந்த வரி சொல்லுது. எப்படின்னா, திருக்கடையூர்னு உங்களுக்கு ஒரு ஊர் தெரியும். அங்க மார்க்கண்டேயர் சிவபெருமானை நினைத்து தவம் பண்ணி யமன் விரட்டிட்டே வர்றார். சிவபெருமானை போய் கட்டி பிடிச்சிடுறார். யமன் வரான். யமன் வந்து பாசக்கயித்தை வீசுறான். பாசக்கயிறு என்ன பண்ணுது தெரியுங்களா? மார்க்கண்டேயன் கழுத்தோட சேர்த்து சிவபெருமானுடைய லிங்க திருமேனியிலும் படுது. இன்னைக்கும் நீங்க திருக்கடையூர் போனீங்கன்னா அந்த பாசக்கயிறு வீசின அடையாளத்தை இன்னைக்கு அந்த லிங்க திருமேனியில பார்க்க முடியும். சமீபத்துலதான் கும்பாபிஷேகம் நடந்தது. அப்படி மார்க்கண்டேய கழுத்துல போட்டாரா இல்லையோ, அது சிவலிங்கத்திலையும் பட்டு சிவபெருமான் எந்திரிச்சு தன்னுடைய காலால யமனை எட்டி உதைத்து மார்க்கண்டேயரை காப்பாற்றினார். அதனாலதான் இன்னைக்கும் திருக்கடையூர்ல போய் நம்ம அந்த அறுபதாம் கல்யாணம் எல்லாம் பண்றது, ஆயுஷ ஹோமம் எல்லாம் பண்றோம். அங்க நம்ம நல்லா இருக்கணும், ஆயுள் விருத்திக்காக பண்ணக்கூடிய பூஜை எல்லாம் திருக்கடையூர்ல. ஏன்னா காலசம்ஹாரர் யமனை காலால் எட்டி உதைத்தார். சிவபெருமான் கையால தள்ளி உள்ள சூளத்தால குத்தல, தன் திருவடியினால தள்ளி விட்டார். ஏன் திருவடியினால தள்ளி விட்டார் அப்படின்னா, மார்க்கண்டேய சரணடைந்தது எங்கன்னா இறைவனுடைய திருவடியை. அதை இந்த இடத்துல சொல்றார் அருணகிரிநாதர். என்னன்னா, தருக்க நமன்னு சொன்னா செருக்கோட வரக்கூடிய யமனா. சாதாரணமா யமன் வரமாட்டானா, இவனையெல்லாம் புடிச்சிட்டு போறதுக்கு நான் வரணுமா, வேற வழியில கொண்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவன் தானே அப்படின்னு சொல்லி அசால்ட்டா எண்ணி வருவானா. அப்படி செருக்கோட வர யமனை தருக்க நமன் முறுக்கவரின் என்னன்னா வேகமா வருவானா. இந்த வேகமா வந்து அப்படி பாசக்கைத்த வீச நினைக்கும் போது சிவபெருமான் தோன்றுவாராம். எப்படின்னா, எருக்கம்பூ சூடி இருக்கிறார், அதுக்கப்புறம் நிலாபிறை வைத்திருக்கிறார், அதுக்கப்புறம் என்னைக்குமே வெற்றி அடையக்கூடிய ஒன்ன சொல்லதற்கு ஈடு இணையே இல்லாத சிவபெருமானுடைய பாதத்துக்கு நிகராக ஒரு பொருள் முன்னாடி வந்து நிற்குமா. சிவபெருமானுடைய பாதத்திற்கு நினையானது ஒண்ணு இருக்கும்னு சொன்னா அது வேல் மட்டும்தான். அதான் அருணகிரிநாதர் சொல்றார், இறை கலர்க்கு நிகராகும்னு சொல்றார். கலல்னு சொன்னா திருவடி, அந்த திருவடிக்கு இணையா இருக்கக்கூடியது நம்ம முருகப்பெருமான் கையில் இருக்கக்கூடிய வேல். அருணகிரிநாதர் ஒரு திருப்புகழ்ல சொல்றார், இந்த சூரபத்மனை அழிப்பதற்கு முருகப்பெருமான் எதை எய்வினாரா, தன் கையில் இருக்கக்கூடிய வேல் எதனுடைய வடிவம் அப்படின்னா சிவபெருமானுடைய பஞ்சாட்சரத்தினுடைய வடிவாக வேல் இருக்கு. ஓம் நமசிவாய சிவாய நமன் சொல்லி முருகப்பெருமான் அந்த வேலை விட்டாராம். நமச்சிவாயன்னு சொன்னா என்ன பலன் கிடைக்குமோ அதே மடங்கு பலன் வேல்னு சொன்னா அந்த பலன் நிச்சயமாக ஒரு பக்தனையும் வந்து அடையும். அப்போ மரணத்திலிருந்து, மரண பயத்திலிருந்து ஒரு மனிதனை விடுவிக்கக்கூடிய மிகப்பெரிய ஆற்றல் நம்மளுடைய முருகப்பெருமான் கையில் இருக்கக்கூடிய வேலுக்கு இருக்குன்னு சொல்லி அழகா அதுல சொல்றார். தருக்கணவன் முறுக்கவரின் எருக்கமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கலர்க்கு நிகராகுங்கிறார். இதுல இன்னொரு விஷயம், மரணம் அப்படின்னு சொன்னா என்னன்னா, நிறைய பேர் செத்து போனதுக்கு அப்புறம் எங்க போகணும்னு நிறைய பேருக்கு தெரியாது. நம்மளுடைய சமயம் சொல்லுது, அவங்க அவங்க செஞ்ச பாவ புண்ணிய வினைக்கேற்ப திருப்பி ஒரு பிறவி எடுப்பாங்க, திருப்பி பிறப்பாங்க, திருப்பி இறப்பாங்க. ஆனா உண்மையான முருக வழிபாடு செஞ்சு முருகா இந்த ஆத்மா உன்ட்டதான் வரணும், திருப்பி பிறவி வேண்டான்னு யாரெல்லாம் நினைக்கிறாங்களோ அவங்க கிட்ட யமன் வரமாட்டாங்கிறத அருணகிரிநாதர் சொல்றார். இன்னொன்னு சொல்றேங்க, இந்த உலகத்துல எத்தனை சமயத்தை வேணா நீங்க தேடி தேடி பாருங்க, எங்கேயாவது ஒரு சமயமாவது மரணத்தை கிட்ட வர சொல்லி காது காதா நான் அப்புறேன் அப்படின்னு எங்கேயுமே சொல்லியிருக்க மாட்டாங்க. ஆனா அருணகிரிநாதர் சொல்றாரு யமன்ட்ட, கொஞ்சம் இங்க வா, கிட்ட வா அப்படிங்கிறார். இந்த விஜயகாந்த் சொல்லுவார்ல, இங்க வாங்க அடிக்க மாட்டேன்னு, அதே மாதிரி கந்தர் அலங்காரத்துல அருணகிரிநாதர் சொல்றார், யமன் இங்க வாடா நான் அடிக்கலாம் மாட்டேன் இங்க வாங்குறார். அதை வைக்கிற என்னன்னா, என்கிட்ட என்னென்ன ஆயுதம் இருக்குன்னு சொல்லி யமன் வந்து மனுஷனை பயன்படுத்துவான். சூலாயுதம் இருக்கு, பாசக்கயிறு இருக்குன்னு. அருணகிரிநாதர் சொல்றார், சூலாயுதம் விழுகிற அளவுக்கு யமனை அடிச்சு விரட்டி விடுவார் அருணகிரிநாதர். இப்ப அருணகிரிநாதருக்கு அவ்வளவு சக்தி இருக்கான்னு கேட்டா அருணகிரிநாதர்கிட்ட இல்ல, அவருக்குள்ள முருகன் இருக்கிறார். முருகன் அவருக்குள்ள மட்டும்தான் இருப்பாரா? இல்ல இல்ல. யாரெல்லாம் திருப்புகழை மனமுன்றி படிக்கிறார்களோ, யாரெல்லாம் வேல்மாறலை தினமும் பாராயணம் பண்றாங்களோ அவங்களுக்கெல்லாம் மரண பயம் இருக்காது. மரண பயம்னா என்ன? கடைசி நேரத்துல வருதா? ஆஹா, ஒவ்வொரு நாளும் நமக்குள்ள ஏதாவது ஒரு பயம் வருது. நோயினால பயம், பணத்தினால பயம், பதவியினால பயம், இன்னும் சொல்லிக்கிட்டே போலாம். இந்த பயமெல்லாம் நம்ம சேர்த்து சொல்லுமே, மரண பயமா இருக்குன்னு. இந்த மரண பயம் வராது. இந்த ரெண்டு வரியை திருப்ப திருப்ப சொன்னால் மரணம் வராது, மரண பயம் வராது. காரணம், நமக்கு முன்னாடி ஒரு பொருள் நிக்குது. அந்த பொருள் என்ன தெரியுமா? திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என் உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. குகனுடைய வேல் எனக்கு முன்னாடி இருக்கும்போது யமன் என்ன, யார் வந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது. முருகன் உங்க கூட இருக்கிறார். நன்றி.